ஹாய்டா. வர வேண்டியதாக போச்சு. தள்ளி விட்டு ட்ரெஸ்ஸு புடவை நைட்டிலாம் இருந்ததெல்லாம் தள்ளி விட்டு எனக்கு ரொம்ப அராஜகம் பண்ணியிருக்காங்க போன குட்டிக்கு. அது அதனால அது ரொம்ப வந்துட்டு ஒரு அவங்க வர அவங்க பேரெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, அதனால தான் நான் சொல்லலை. இது நான் விரும்பல. ஒரு என்னை பொறுத்து நான் நேர்மையாக போய்கிட்டு இருக்கேன். ஒன்றே ஒன்று ஒரு பிரச்சனை, எனக்கு கொஞ்சம் வேறு பிரச்சனை இருக்குது. மாத்திரை மருந்து வாங்குற பிரச்சனை, நிறையா செலவுகள்லாம் இருக்குது. அதனால நான் கொஞ்சம் வே இதில் ஏதாவது முன்னேற்றம், இந்த வீடியோ நான் போட்ட வீடியோவில் இருக்கும்ல, அது ஒன்று போதும் எனக்கு. இருந்துட்டு போன என்னை பார்த்துக்குவாங்கல்ல. நான் ஒரு மேதாவி இல்லை, நான் ஒரு இல்லை, ஒன்றும் இல்லை. சாதாரண குடும்பத்துலேயும் கீழ்த்தனமாக நான் அவ்வளோதான். என்னை பொறுத்த எது இருக்குதுன்னெலாம் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. பார்ப்போம், கடவுள் இருக்கிறாரு, கடவுள் நம்பிக்கை. நான் யாருக்கும் வந்து கெடுதல் நினைக்கணும்னு நினைக்கவே மாட்டேன். என் கையில் இருந்துன்னா இருக்கிற தூக்கி கொடுத்துட்டு போயிடுவேன். அந்த மாதிரி மைண்ட் என்னது. அதுக்கப்புறம் இல்லைன்னா கூட நானே வேதனைப்படுவேன், ஐயோ காசு இல்லையே என்னடா பண்ணுறதான்னு. ஆனால் கடவுள் ஏதோ ஒரு வழியில் கொடுப்பாரு. நான் செய்கிறது வந்து நல்லதோ எனக்கு தெரியல, அது பார்ப்போம் எப்படின்ட்டு. நம்ம ஒன்று நினச்சா கடவுள்னு நினச்சிட்டு போவார். ம் முடியல, ரொம்ப மனசு வலிக்குது. நான் நினைக்கிறேன், ஒவ்வொருத்தரும் வந்து ஃபஸ்ட்லலாம் நினச்சிருவாங்க, நமக்கு லைஃப் ஃபுல்லாக இப்படியே இருந்துருமா, நம்ம ஜாலியாக இருந்துருவோம், நம்ம அழகாக இருந்துருவோம், நம்ம கெத்தாக இருந்துருவோம் அப்படின்னு. கிடையவே கிடையாது. இப்படி இப்படி சொடக்கு போடுற டயத்தில் அப்படியே முடிஞ்சிடும் லைஃபு. அது வந்து பின்னோக்கி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இப்போ தெரியாது யாருக்குமே. என்ன மாதிரி ஒரு அறுபது வயசு வந்துருச்சுன்னா அந்த உணர்வுகள் எல்லாம் வந்துடும். அப்போ ஹாய்டா தங்கம்மா, சும்மா மனசு சரியில்லைடா அதனால வந்தேன். யாருன்னு தெரியல, கமெண்ட் போடுறது மனசு சரியில்லை. போய்கிட்டு இருக்குது, ட்ரெயின் போகுது, நானும் போய்கிட்டு இருக்கிறேன். இன்னும் என்னுடைய ஸ்டேஷன் வரல, வந்தா இறங்கணும். ஹாய் தங்கங்களா, ஹாய், எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாடா? தெலுங்கா ஒன்றும் பேச, ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போட்டிங்கன்னா எனக்கு தெரியும் யார் வர்றீங்களோ யார் போகிறீங்களோன்னு எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சரிம்மா பரவாயில்ல, பார்ப்போம் கடவுள் எப்படியெல்லாம் விடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ட்ரெயினில் போ வந்துக்கிட்டு இருக்கிற இப்போதைக்கு.
ஆ எயிட் எயிட் தேர்ட்டி ஆயிரும் வீட்டுக்கு போகிறதுக்கு. ஹாய் தங்கம், இன்னொரு தங்கம் வந்துடுச்சு, யாருன்னு தெரியல. ஹாய்மா, நல்லா இருக்கீங்களா? மனசு ஒரு மாதிரியா வலிச்சுது ரொம்ப. அதை அது வந்து இதில் தான் இது சொல்ல முடியல என்னால். இப்போ அந்த யூடியூப் இருக்கிறதுனால அப்பப்போ எனக்கு மனசு வலிக்கிறப்ப தான், தங்கமே வாடா கண்ணா, லாவண்யாவா சுனிதாவா லைக் போட்டிருக்கீங்க, யாருன்னு தெரில. கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்கு தெரியும். அது அந்த மன வலியெல்லாம் இந்த யூடியூப் வந்து என்னை தீர்த்து வைக்கிது. சில நேரம் கவலைப்பட்டு பேசிட்டு போயிடுறேன்னா அது அதுக்கப்புறம் வந்து எனக்கு அந்த வலி கொஞ்சம் குறைஞ்சிக்குது. உங்கள் ஒரு சொல்லிட்டுன்னு வச்சுக்குவேன், வலி குறைஞ்சிக்குது. ஏன்னா நான் யாரு பேச போகிறது இல்லை, பேசினாலும் அதனால எனக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. உங்கள்கிட்ட பேசினா எனக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். మీరు తెలుగు వాళ్ళైనా కూడా పర్వాలేదు, మీరు తెలుగులో కమెంట్ చెయ్యండి. తెలుగు అంటే ఇంగ్లీష్ என்ன మనసు அப்படின்ட்டு இதாக இருக்குது. ஊர் ஒட்டஞ்சத்திரம் ட்ரஸ்ட் அங்கே இருக்கு, அங்கே போயிட்டு இருக்கேன். ட்ரெயின் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இருக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவேன். ரொம்ப ரொம்ப நன்றி கேட்கணும் தங்கம், நீ படிச்சுட்டு இருக்க. கண்ணா சிக்னல் கிடைக்காம போயிடுச்சுடா. ட்ரெயினில் வந்துட்டுருக்கேன்னா சிக்னல் கிடைக்கல. நீங்கள் எல்லாம் நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்க, சரியா? புட்டபர்த்தி நல்லா இருக்கும், போவீங்களா? யாருடா தங்கம், யாரும் வரல? மூணு தங்கம் வந்துடுச்சு. ஹாய்டா, ஹாய் ஹாய். பேர் சொல்லுங்க, உங்கள் பேர், உங்க your name. அடடா, வந்ததே ஓடிட்டாங்கடா. இந்த கிழவி பார்க்குறமான்னு ஓடிட்டீங்களா? ஏ தங்கங்களா, மனசு ரொம்ப வலிக்குது வலிக்குது. அதுக்கு நிவர்த்தி எதுவும் கிடையாது. இந்த you signal கிடைக்காம கிடைக்காம லைட்டு மலை மேலே லைட்டு தெரியுது, அழகா இருக்கு. பஸ் ரோடு அதெல்லாம் போய்கிட்டு இருக்குது.
மனசு ஒரு சந்தோஷத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரு கடவுள் நல்லா நல்லா மண்டை கொட்டிட்டாரு எனக்கு. இப்போ யூடியூப்ல போட்டு கொஞ்சம் மனசு திருப்தி. சப்போஸ் நான் இறந்துட்டாலும் இந்த வீடியோவில் இருக்கும், அப்போவாது என்னை பார்த்து கொஞ்சம் பாவமே அப்படின்னு அர்த்தத்தில் நான் போட்டுக்கிட்டு இருப்பேன். ஆனால் வேண்டாம்னு சொல்லிச்சேன் தங்கம், நான் கேட்கல. அதை வந்து நான் யாரோ வந்திருக்கீங்க, நான் ஒன்றும் சொல்ல முடியல எனக்கு. அது அதுக்கு வந்து பதில் வந்து ஹாய் தங்கம், அதுக்கு வந்து பதில் என்ன பண்ணுறது, நம்மகிட்ட எதுவுமே இல்லையே. கம் நினைக்கிறேன் இது ஆ பெண்.
असं बंद देखूच हम्म असं बंद देख कत्ती जण देख लागा.
என்னுடைய இது வேறு. Your name name please. யாருடா கண்ணா பேசாமல் இருக்கீங்களே? இந்த ஒரு கிழவி வந்து போட்டுக்கிட்டு நம்மளை கொல்லுதே அப்படின்ட்டு ஓடுறாங்க. ம், இதுக்கெல்லாம் தேவையா? அப்படித்தானே? இதுக்கெல்லாம் ஒரு தேவையா? ஏன் போட்டுக்கிட்டு இருக்குது? ஓடிடலாம். இன்னும் ஓடியே போயிட்டாங்கப்பா. போங்க போங்க போங்க. ஹாய் சொல்லிடுறேன், வந்ததையும் போங்கன்னு சொல்லிடுறேன். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? யார் எனக்கு ஒன்றும் தெரியல. எழுதி போட கமெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் எனக்கு தெரியும், இல்லைன்னா தெரியல. என்னையுமே கொஞ்சம் ஆதரவீங்களே. ஆ, இன்னொரு தங்கம் வந்துருச்சு. ஹாய்டா தங்கம். எனக்கு எப்போ நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, நூறு பேர் இரநூறு பேர் பார்ப்பாங்க. ஆ, நானும் ஒரு இது பண்ணிட்டு போகலான்ட்டு இருக்கிறேன். அறுபது வயசுல இது உனக்கு தேவையா கிழவின்னு கேளுங்க, அப்போ தான் தெரியும். என்ன பாசியோ என்னமோ ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஆ, வர்றாங்க ஓடிடுறாங்கடா, வர்றாங்க ஓடிடுறாங்கடா. அப்படித்தான் நினைக்கிறீங்க. என்ன பண்றது? வயசாயிடுச்சுன்னா நம்ம எல்லாம் நரைச்சிடும். தான் ஜிக்கு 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 நரைச்சிக்கிட்டு இருக்கு. ம். எங்க அம்மா மிஸ் பண்ணேன், இப்போ அடுத்து இன்னொன்று மிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் நான். எனக்கு கஷ்டமா இருக்குது. சரி, எதுவுமே நமக்கு நிரந்தரம் இல்லை அப்படின்ட்டு கவலைப்படாம போக வேண்டியது, வழி இல்லை. ஆய் தங்கம், தண்ணி குடிங்க. இந்த தங்கம் யாருன்னு தெரியல, வாங்க. சப்பாத்திலாம் இது பண்ணிட்டு இருக்காங்க.